ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் பலாப்பழத்தை காட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். பாஜக ஆதரவோடு ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் ஓ.பன்னீர்செல்வம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். மண்டபம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வழுதூர், செம்படையார் குளம், தாமரை குளம், அகஸ்தியர் கூட்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மக்களிடம் ஆதரவு திரட்டினார். அவருக்கு ஏராளமான பெண்கள் மற்றும் சிறுமிகள் ஆரத்தி எடுத்தும் குலவையிட்டும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து திறந்த வாகனத்தில் நின்றபடி தனது சின்னமான பலாப்பழத்தை காட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்.
அந்த கொடியை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டீங்கன்னா எல்லாரும் ஐயாவை பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும்.
வாக்காள பெருங்குடி மக்களை, உங்கள் வீட்டு பிள்ளை மாண்புமிகு உங்கள் வீட்டு பிள்ளை ஐயா ஓபிஎஸ் ஐயா அவர்கள், தலைவர் அம்மா அவர்கள் வழியில் தெய்வீக திருமணத்திற்கு வெள்ளி கவசம் அளித்து தொட்டு கேட்கின்றோம். உங்கள் சின்னம் பலாப்பழம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.